பாருங்கள், மதிய சாப்பாட்டுக்கு ஆரம்பித்தாச்சு. மணி 12:30. பிரண்டை சட்னி, பிரண்டை சுத்தம் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், தக்காளி பழம், தேங்காய், தேங்காய் துருவல், வெங்காயம், பாருங்கள் வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பிரண்டை வறுத்துக்கலாம். நல்லா வணக்கிட்டு இவ்வளோ பிரண்டை போடுவோம். நல்லா கலர் மாறி வரும், அது வரைக்கும் வணக்கிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. எவ்வளோ பிரண்டை இருந்த மாதிரி இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ ஆயிடுச்சுன்ட்டு. பிரண்டை பொறுத்த வரைக்கும் எந்த மருந்தும் கிடையாது. பாருங்கள், அது பாட்டுக்கு வெளியில் படர்ந்தது தான், நல்லா சத்தானது தான். பசி நல்லா ஆகும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இது ஆதி காலத்துலேருந்து இது ஒரு இது இருக்குது பிரண்டைக்கு மட்டும். வணங்கிடுச்சு. பிரண்டைக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் செவக்கட்டு. வெங்காயம், வரமிளகாய், தக்காளி பழம், தக்காளி நல்லா வணங்கிடுச்சு.
இஞ்சி பூண்டு அதெல்லாம் எதுவும் போட தேவையில்லை. போட்டிங்கன்னா தான் பிரண்டையோட மணம் சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை, உப்பு போட்டுக்கலாம். இதுக்குள்ளேயே தேங்காய் துருவல், போதும். தேங்காய் அதிகமாக போட மாட்டேன். பிரண்டை தனியாக வச்சுருக்கிறேன். இந்த அடுத்தது புளி போட்டுக்கலாம். பாருங்கள் புளி அவ்வளோதான். செக்கில் தான் ஆட்டுவேன் சட்னி. போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பிரண்டை சட்னி. தாளிச்சிக்கலாம். பாருங்கள் கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, செவந்துருச்சு, போட்டுக்கலாம். பிரண்டை சட்னி தாளிச்சாச்சு. சூப்பராக இருக்குது. தேங்காய் கம்மியாக போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கு.